உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் காவிய தமிழன். சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் வந்து மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கு, அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இதப்பெல்லாம் ஏற்படுத்தியது யாருன்னு பார்த்தீங்கன்னா சௌத்திரி, இசக்கி ராஜா மற்றும் பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பனூரை சேர்ந்த ஒரு மறவர் சங்கம். இவங்க தான் பார்த்திங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வந்து மீண்டும் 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 ஒரு அரசியல் புத்துணர்ச்சி ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். சௌத்திரியும் இசக்கி ராஜாவும் நம்ம அன்னைக்கு டாக்டர் கிருஷ்ணசாமியை வந்து எதிர்த்து களமாடவில்லை, இல்லை களமாடாமல் இருந்திருந்துன்னு சொல்லியிருந்தா இன்றைக்கி நேரம் நம்ம ஆளுங்கப்பெல்லாம் தினகரனுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் வாக்கு போட்டிருப்பாங்க. நமக்கு நல்லாவே தெரியும், நான் திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரனை வெற்றி பெற வச்சது நாம தான். அதை வந்து அவரே வந்து சட்டமன்றத்தில் பேசி ஒப்புக்கொண்டுள்ளார். தேவேந்திர குல வேளாளர் மக்களால் தான் நான் வந்து வெற்றி பெற்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் இந்த தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா சௌத்ரி மற்றும் இசக்கி ராஜா போன்றவர்கள் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு வந்து எதிராக வந்து களமாடியதின் விளைவாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய ஒவ்வொரு இளைஞர்களும் வந்து டாக்டருக்கு எதிராக அவர்கள் களமிறங்குகிறார்கள், எதிராக வாக்களிப்போம் என்று முழக்கமிடுகிறார்கள் என்றதை கேட்டதறிந்து ஒவ்வொரு ஊர்களிலும் வந்து தாமாக முன்னின்று பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அதேபடி வந்து பார்த்திங்கன்னா பன்னீர்செல்வத்தையும் சரி, டிடிவி தினகரனையும் சரி, நயினார் நாகேந்திரனுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தோம். அவர்கள் இந்த இசக்கி ராஜா, சௌத்ரி போன்றவர்களின் ஒரு தீய எண்ணங்களால் டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து தோற்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்ததுனால ஒவ்வொரு சமூகத்துடைய அடையாளமாக திகழக்கூடிய நயினார் நாகேந்திரன் வந்து நம்ம வந்து தோற்கடிக்கணும் வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டோம். ஏன்னா நம் சமூகத்தோடைய தலைவர்களை வந்து நீ வெற்றி பெறக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது உன் சமூகத்தோடைய ஐக்கானாக இருக்கக்கூடியவர்களை வந்து நாங்கள் இனிமேல் வந்து வெற்றி பெற வைக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான். அடுத்த தேர்தலையும் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு எதிராக நீங்கள் பிரச்சாரம் மேற்கொண்டால் டிடிவி தினகரனும் சரி, ஓ பன்னீர்செல்வமும் சரி, அவருடைய மகனும் சரி, நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் வந்து மீண்டும் ஆட்சி கட்டில் வந்து அமர முடியாத நிலையை வந்து கண்டிப்பாக தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் உருவாக்குவார்கள். அதனுடைய எதிரொலி தான் போன தேர்தலில் வந்து நடைபெற்றுச்சு. இந்த எழுச்சியை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே பிரச்சாரம் மேற்கொண்ட நம்ம இசக்கி ராஜா அவர்களால் தான் அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்களுக்கும் புரிதல் வந்துச்சு. அவங்களும் வந்து ஆர்கனைசர்ஸ் ஆக ஆரம்பித்தாங்க, ஒருங்கிணைப்பு ஆரம்பித்தாங்க. இதுக்காண்டி பல சங்கங்களில் வந்து நம்ம வந்து தீர்மானங்கள் நிறைவேற்றி அவர்கள் வந்து தோல்வியடைய செய்தோம்.
இது இன்னுமே வரக்கூடிய காலங்களையும் இது போன்று நடந்தால் கண்டிப்பாக தேர்தலில் வந்து எதிரொலிக்கும். அது இசக்கி ராஜாவாக இருந்தாலும் சரி, சௌத்ரி தேவராக இருந்தாலும் சரி, டாக்டர் கிருஷ்ணசாமிக்கோ அல்லது எங்கள் சமூகம் சார்ந்த தலைவர்களை வந்து எதிர்த்து நீங்கள் களமாடீங்கன்னு சொன்னால் உங்கள் சமூகத்தோடைய ஐக்கானாக இருக்கக்கூடியவர்களுக்கு எதிராக நாங்கள் களமாடுவோம். பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன்லாம் எவ்வளோ பெரிய ஆளுமை மிக்கான தலைவர்களாக அரசியலில் இருந்தார்கள். இன்று அவருடைய நிலை எப்படி போனது, அதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து இசக்கி ராஜா என்பவர் தான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு சமூகம் வந்து 1987க்கு பிறகு எந்த ஒரு சமூக 57க்கு பிறகு எந்த ஒரு சமூக வந்து கட்டமைப்பும் சமூகம் வந்து ஒன்று கூடுவது இல்லாமல் இருந்தது. ஒன்று கூடுதல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு அடுத்து எந்த ஒரு நிகழ்வுக்குமே ஒன்று கூடுவது கிடையாது. ஒன்றாகவும் செயல்படக்கூடியது. அங்கங்கே தனித்தனி அமைப்புகளாக பிரிஞ்சு பிரிஞ்சு தான் கிடந்தோம். இன்றைக்கி அவங்கள ஃபுல்லாக ஒன்றிணைச்சு இன்றைக்கி பல பல ஆயிரம் மக்கள் வந்து ஒன்று கூடும் அளவுக்கு ஒருங்கிணைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பனூர் மறவர் சங்கம் தான். இந்த ஆப்பனூர் மறவர் சங்கத்தினால இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மிகப்பெரிய எழுச்சி அடைஞ்சிருக்கு, மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வட்டார சங்கங்களை ஃபுல்லாக ஒன்றிணைச்சு ராமநாதபுரம் வட்டார ஒருங்கிணைப்பு குழு ஒன்று ஏற்படுத்தி இன்றைக்கி 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்களை வந்து திரட்டும் அளவிற்கு மக்கள் வந்து ஒன்று கூடிட்டாங்க. எங்கள் சமூகம் வந்து அரசியல் ரீதியாக அங்கிட்டு அங்கிட்டு பிச்சு கொத்து கொத்தாக பிரிஞ்சு கிடந்ததை இன்றைக்கி ஒன்றிணைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பனூர் சங்கம் தான். ஆப்பனூர் சங்கம் செய்த ஒரு செயல் வந்து மிகப்பெரிய தேவேந்திர குல வேளாளருக்கு ஒரு எழுச்சியாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த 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 வந்து எங்களுடைய ஒற்றுமைக்கும் அரசியல் எழுச்சியை புரிதல் ஏற்படுத்திய இசக்கிராஜா மற்றும் சௌத்ரி தேவர் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை வந்து நாங்கள் அந்த தருணத்தில் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். அதே மாதிரி எங்கள் தியாகி இமானுவேல் சேகரனை பற்றி அவதூறாக விமர்சித்து அது மட்டும் இல்லாமல் வழக்கு தொடர்ந்ததன் மூலமாக எங்கள் சமூகத்தை வந்து கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நாம் எல்லாம் ஒரு ரத்தம் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்திய அந்த ஆப்பனூர் சங்கத்துக்கும் மிகப்பெரிய நாங்கள் நன்றியை வந்து இந்த தருணத்தில் வந்து சொல்லிக்கிற கடமைப்பட்டுள்ளோம். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டைமும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதை தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம். அப்போனா தான் எங்கள் சமூகத்துக்கும் புத்தி வரும். ஏன்னா அரசியல்னால் என்னென்னே தெரியாமல் இருந்து கண்டவர்களை வந்து வெற்றி பெற வச்சு ஆட்சி அதிகாரத்தை இழந்தவர்களுக்கு இன்றைக்கி நீங்கள் வந்து அரசியலை வந்து புரிய வச்சுட்டீங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி எதிர்த்ததின் விளைவாக புரிய வச்சுட்டீங்க. இது அதுக்கடுத்ததும் இல்லாமல் ஒற்றுமைனா என்னன்னே தெரியாமல் இருந்த அந்த சமூகத்துக்கு வந்து நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வழக்கு தொடர்ந்ததன் மூலமாக ஒரு சமூகத்தை வந்து மீட்டுருவாக்கமாக கட்டமைப்பு ஏற்படுத்தியிருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ராயல் சல்யூட் அப்படி தான் நாங்கள் தெரிவித்துக்கொள்கிறோம். மிகப்பெரிய நன்றி. இது போன்று நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த சமூகத்தை வந்து சிண்டு முட்டிக்க இது பண்ணிக்கிட்டே இருக்கணும், பிரச்சனை எடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த சமூகம் அதை வச்சு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி வளர்ந்துக்கிட்டே போகணும், ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும் என்று இருக்கணும் அப்படின்னு தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம். நீங்கள் செய்ய வேண்டியதை செஞ்சு கொண்டே இருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.